அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் கல்லாவி அடுத்த வேலம்பட்டியில் உள்ள அரிசி ஆலை அருகே உள்ள ஒரு மாந்தோப்பில் ஒரு ஆண் சடலம் கிடப்பதாக அந்த ஆலையில் வேலை பார்த்தவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்ற கல்லாவி போலீசார் இறந்து கிடந்த அந்த ஆணின் உடலையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அந்த நபர் யார் என போலீசார் விசாரணையில் இறங்கினார்கள். போலீசாரின் விசாரணையில் இறந்தவர் அதே ஆலையில் வேலை பார்த்து வந்த முப்பத்தி ரெண்டு வயதான வடமாநில தொழிலாளி என்பது தெரிய வந்தது. மேலும் அவர் கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டதும் தெரிய வந்தது. அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை போலீசார் கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அப்போது அதில் பார்க்கும்போது போலீசாருக்கு பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்தன. பீகார் மாநிலம் புர்வி சாம்பரன் பகுதியை சேர்ந்தவர்தான் முப்பத்தி ரெண்டு வயதான இறந்து போன முன்னா மஞ்சி. இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த சரோஜ் தேவி என்பவருக்கும் திருமணமாகி தற்போது இரண்டு ஆண் மற்றும் இரண்டு பெண் குழந்தைகளும் உள்ளது. இவர்கள் தனது குழந்தைகளோடு கடந்த ஆறு வருடங்களாக ஆறு வருடங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டிற்கு வேலை தேடி வந்துள்ளனர். அதன் பிறகு அவர்கள் திருப்பூர், காங்கேயம், ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம் உள்ளிட்ட பல பகுதிகளில் தங்கி அங்கு கிடைக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் அவர்கள் செய்து வந்துள்ளனர். அப்போதுதான் காங்கேயன் பகுதியில் கணவன் மனைவி இருவரும் வேலை பார்த்து வந்தபோது சரோஜ் தேவிக்கு பீகார் மாநிலத்தை சேர்ந்த முப்பது வயதான முகேஷ் என்புடன் பழக்கமும் ஏற்பட்டது. இதன் காரணமாக சரோஜ் தேவியின் கணவர் வீட்டில் இல்லாத போது சரோஜ் தேவி முகேஷை அழைத்து அவனுடன் உல்லாசமாக இருந்து வந்துள்ளார். இப்படியே இவருடைய கள்ளக்காதல் ரகசியமாக தொடர்ந்து வந்துள்ளது. இந்த நிலையில்தான் திடீரென காங்கேயன் பகுதியில் இருந்த ஒரு கான்ட்ராக்டர் ஒருவர் மூலமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் கல்லாவியை அடுத்த வேலம்பட்டியில் உள்ள அரிசி ஆலை ஒன்றில் வேலை இருப்பதை அறிந்த முன்னா மஞ்சி அங்கு அதிகமாக நமக்கு சம்பளம் கிடைக்கும் என்பதால் கடந்த இருபத்தி ஆறாம் தேதியன்று தனது மனைவியான சரோஜ் தேவி மற்றும் நான்கு குழந்தைகளுடன் அங்கு வேலை தேடி வந்திருக்கிறார். இதனை அறிந்த முகேஷும் நானும் உங்களுடனே வருகிறேன், எனக்கும் அதிகமாக சம்பளம் கிடைக்குமே என்றும் கூறியிருக்கிறார். உடனே முன்னா மஞ்சியும் சரியென அவரையும் தன்னுடனே அழைத்து வந்திருக்கிறார். அந்த ஆலையின் உரிமையாளர் அவர்கள் அனைவருக்கும் வேலை போட்டு கொடுத்திருக்கிறார். அரிசி ஆலையின் அருகிலேயே முன்னா மஞ்சியின் குடும்பத்திற்கு ஒரு அறையும் அவருடன் வந்த முகேஷுக்கு ஒரு அறையும் என அருகருகே இருப்பது போல அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் கடந்த இருபத்தி ஏழாம் தேதியன்று இரவு கணவனான முன்னா மஞ்சி மற்றும் குழந்தைகள் தூங்கிய பிறகு அந்த அறையை விட்டு வெளியே வந்த சரோஜ் தேவி பக்கத்தறையில் இருந்த முகேஷை அழைத்து கொண்டு அந்த பகுதியில் மறைவான உள்ள ஒரு இருட்டான பகுதிக்கு சென்றிருக்கிறார். இது அனைத்துமே அங்கிருந்த சிசிடிவிலும் பதிவாகி இருந்தது.
காதலுடன் உல்லாசம் அனுபவித்துவிட்டு சில நேரங்களுக்கு பிறகு மீண்டும் தன்னுடைய வீட்டிற்கு தன்னுடைய அறைக்கு வந்திருக்கிறார். அப்போது திடீரென கண் விழித்த கணவனான முன்னா மஞ்சி மனைவியான சரோஜாதேவியை அங்கு காணாமல் அவர் தேடியிருக்கிறார். அந்த நேரத்தில் சரோஜாதேவி ரூமுக்குள் வர, இவ்வளவு நேரமாக நீ எங்கு சென்று வருகிறாய் என அவருடன் வாக்குவாதம் செய்ததாக கூறப்படுகிறது. இதையெல்லாம் ஒன்றும் தெரியாதது போல அருகில் அறையிலிருந்து ஒட்டு கேட்டு கொண்டிருந்தார் முகேஷ். பின்னர் கணவன் மனைவி இருவரையும் சமாதானம் செய்வது போல இவர்களின் சத்தத்தை கேட்டு தான் இப்போதுதான் எழுந்தது போல நாடகமாடி அவருடைய அறைக்கு வந்திருக்கிறார். ஆனால் கோபம் தணியாத அவருடைய கணவரோ, நைட் நேரம் எங்கு சென்று வந்தாய், நீ எங்கு சென்று வந்தாய் என்று காட்டு என தன்னுடைய மனைவியை வலுக்கட்டாயமாக வெளியே அழைத்து வந்திருக்கிறார். அதன் பிறகு சரோஜாதேவி தன் கணவனை வாங்க உங்களுக்கு காட்டுகிறேன் என அருகில் இருந்த மாந்தோப்பிற்கு அழைத்து சென்றிருக்கிறார். அவர்களுடனேயே கள்ளக்காதலான முகேஷும் அவர்களை பின்தொடர்ந்து சென்றிருக்கிறார். மாந்தோப்புக்கு சென்ற பிறகு தங்களுடைய கள்ளக்காதல் விவகாரம் அவருடைய கணவருக்கு தெரிந்ததால் நாம் முந்திக்கொள்ள வேண்டுமென நினைத்த கள்ளக்காதல் ஜோடிகள் உடனடியாக சரோஜாதேவியிடம் இருந்த துப்பட்டாவை வாங்கிய முகேஷ் அசந்த நேரமாக பார்த்து முன்னா மஞ்சியின் கழுத்தில் போட்டு இறுக்கி இருவரும் சேர்ந்து அவரை துடிக்க துடிக்க கொலையும் செய்துள்ளனர். பின்னர் இறந்து போன முன்னா மஞ்சியுடைய சடலத்தை அந்த மாந்தோப்பிலேயே போட்டுவிட்டு மீண்டும் அறைக்கு வந்து அங்கு தூங்கிக் கொண்டிருந்த நான்கு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு கல்லாவி ரயில் நிலையத்திற்கு சென்றிருக்கிறார்கள். முகேஷ் சரோஜாதேவி மற்றும் அவரது குழந்தைகளை ரயிலில் ஏற்றி காங்கேயம் அனுப்பி வைத்திருக்கிறார். ஆனால் அவர் ரயில் ஏறி செல்லவில்லை. முகேஷ் மட்டும் ரயில் நிலையத்திலேயே இருந்திருக்கிறார். இதையடுத்து போலீசார் முகேஷின் செல்போன் டவரை வைத்து கல்லாவி ரயில் நிலையத்திற்கு வந்து அங்கிருந்த முகேஷை அதிரடியாக கைதும் செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில்தான் சரோஜாதேவியுடன் இருந்த தகாத உறவையும் முன்னா மஞ்சியை கொலை செய்ததையும் அவர் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டார். முகேஷை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையிலும் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக இருந்த சரோஜாதேவியின் செல்போன் டவரை டவர் லொக்கேஷனை வைத்து அவர் ஆந்திரா மாநிலம் நெல்லூர் பகுதியில் உள்ளதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். தனது சகோதரர் வீட்டில் இருந்த சரோஜாதேவியையும் போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். சரோஜாதேவியின் நான்கு குழந்தைகள் அவரது சகோதரனிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. பீகாரிலிருந்து நான்கு குழந்தைகளுடன் வேலை தேடி தமிழ்நாட்டுக்கு வந்த பெண் கள்ளக்காதலால் தன்னுடைய கணவனை கொலை செய்துவிட்டு தற்போது நான்கு குழந்தைகளை விட்டுவிட்டு சிறையில் கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.